திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
என்மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் சிவம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மைத்த ஸ்ரீ திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் பொருட்துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வர் தாள வணங்கி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
ஒன்பதாம் திருமுறை கருவூர்த்தேவர் அருளிச் செய்த
ஒன்பதாம் திருமுறையாக கருவூர்த்தேவர் அருளி செய்த
திருக்கீழ்
திரு கீழ்கோட்டூர் மணி அம்பலம்.
மணி அம்பலம் திருவிசைப்பா
கருவூர்த்தேவர், நம்ம கருவூர்த்தேவர் பாடின பாடல் பண் பஞ்சமம்
அருளிச் செய்த தலம் தலம்
திருவிசைப்பா. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் எப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா நாங்கள் மே கச்சேரியெல்லாம் பண்ணலை, இதுக்கான இதுவெல்லாம் பார்க்கல. எங்களை மாதிரி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு போடுற பதிவு. இதை வந்து குறை கண்டுபிடிச்சி உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. எங்களுக்கு வழி விட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் எங்களுடைய பதிவு எல்லோரிடத்தையும் போய் சேர உதவி செய்யுங்க. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஆதரவு கொடுத்து எங்களுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கும், வீடியோ பார்க்கறதுனால இல்லை, இறைவனுடைய திருவருள் உங்களுக்கு வந்து சேருது. அவங்களுக்கெல்லாம் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் ஆதரவு பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கருவூர்த்தேவர் அருளிய திருவிசைப்பா பண் பஞ்சமம். வாங்க இப்போ நம்ம பாடலாம்.
தலம் கீழ்கோட்டூர்
தளிரொளி மணி பூம்பதம் சிலம்பலம்ப சடை விரி தலையேறி கங்கை தெளிரொளி மணி நீர்த்திவலை முத்தரும்பி திருமுகம் மலர்ந்து சொட்டு அட்டக்கிளரொளி மணி வண்டு அரை பொழிற் பழனம் கெழுவு கம்பலை செய் கீழ்கொட்டூர் வளரொளி மணி அம்பலத்துள் நின்றாடும் மைந்தன் என் மனம் கலந்தானே. துண்டவெண் பிறையும் படர் சடை மொழுப்பும் சுழியமும் சூளமும் நீல கண்டமும் குழையும் பவளவாயிதழும் கண்ணுதல் திலகமும் காட்டி கெண்டையும் கயலும் உகலும் நிற்பழனம் கெழுவு கம்பலை செய்
கண்
கெழுவு கம்பலை செய் கீழ்கோட்டூர் வண்டு அரை மணி அம்பலத்துள் நின்றாடும் மைந்தன் என் மனம் கலந்தானே. திருநுதல் விழியும் பவளவாயிதழும் திலகமும் உடையவன் சடைமேல் புரிதரு மலரின் தாது நின்றூத போய் வரும் தும்பிகால் இங்கே கிரிதவழ் முகிலின் கீழ்த்தவழ் மாடம் கெழுவு கம்பலை செய் கீழ்கோட்டூர் வருதிரள் மணி அம்பலவனை கண்டென் மனத்தை கொண்டு போதுமினே. தெல்லு நீரவன் நீரு என்னுடல் விரும்பும் செவி அவன் அறிவு நூல் கேட்கும் மெல்லவே அவன் பேர் விளம்பும் வாய்க்கண்கள் விமானமே நோக்கி வெவ்வுயிர்க்கும் கிள்ளை பூம்பொதும்பில் கொஞ்சி மாம்பொழிற்கே கெழுவு கம்பலை செய் கீழ்கோட்டூர் வள்ளலே மணி அம்பலத்துள் நின்றாடும் மைந்தனே என் மனனே. தோழியாம் செய்த தொழில் என் எம்பெருமான் துணை மலர் சேவடி காண்பான் ஊழிதோறு ஊழி உணர்ந்து உளங்கசிந்து நெக்கு நைந்து உளங்கரைந்து உருகும் கேழலும் புல்லும் ஆகி நின்று இருவர் கெழுவு கம்பலை செய் கீழ்கோட்டு வாழிய மணி அம்பலவனை காண்பான் மயங்கவும் மால் ஒழியோமே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா? எப்படி புகழ்ந்து பாடுறார் பாருங்க சிவபெருமான. தோழியாம் செய் தொழில் எம் பெருமான் என் எம்பெருமான் துணை மலர் சேவடி காண்பான் ஊழிதோறும் ஊழி உணர்ந்து உளம் கசிந்து நெக்கு நைந்து உளம் கரைந்து உருகும் கேழலும் புல்லும் ஆகி நின்ற இருவர் கெழுவு கம்பலை செய் கீழ்கோட்டூர் அந்த அம்பலவாணனை காண்பங்க அப்படின்றாரு. அருமையாக சொல்லியிருக்காரு. அப்படியே நெக்கு உருகணுன்ற சும்மா நம்ம போகிறோம் அப்படின்றதுக்கே நேரம் கிடையாதுன்னுட்டு ஓடியாந்துடுறோம். அவங்கெல்லாம் அதனால தான் அவங்கெல்லாம் இறைவனோடையே பேசி இறைவனோடையே வாழறாங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றும் கருவூர் தேவர் அவருடைய திருவடிகளை நினச்சோம்னா எல்லாமே நல் நன்மையாக நடக்கும். நீங்கள் போயிட்டு பாருங்கள். நான் தஞ்சாவூர் போயிட்டு சுவாமியை பார்க்கவே முடியாது, பிரதோஷம்.
அப்படி ஒரு ஜனம். அந்த அகலமான பாதையில் அவ்வளோ ஜனம் நிற்குது. இந்த கோடியிலேருந்து இந்த கோடி வரையும் எப்படியும் ஒரு மைல் தூரம் நிற்குது. அவ்வளோ ஜனம். அங்கே ஒரு பங்காரு காமாட்சி இருக்குதுன்ட்டு பார்க்கறதுக்கு போனோம். அந்த வழியிலேருந்து வந்தால் பாதி வழி வரையும் நம்ம சிவபெருமானை ப பிரகதீஸ்வரரை பார்க்கறதுக்கு நிற்கிறாங்க. பிரகதீஸ்வரா, கரூர் தேவா, நான் முன்ன வந்தேன், கும்பாபிஷேகம் ஆக போகுதுன்னு வேலை மூடிட்டு இருந்தாங்க. இப்போ நான் பார்க்க முடியுமாடா உன்னை அப்படின்னுட்டு நினச்சேன். நீங்கள் மெயினாக நினச்சிங்க, பொய்னா நினச்சிக்கிங்க. நான் என்ன பண்ணேன், அந்த ஓரமே எனக்கு கொஞ்சம் வழி விடுங்க வழி விடுங்க. நான் அந்த வ வாசப்படி இருக்குது இல்லையா, அது மேலே நின்று பார்த்துட்டு வந்துடுறோமா, உங்களை நான் போய் சாமி பார்க்க மாட்டேன்னு. எல்லாருமே ஒன்றுமே சொல்லுங்க. ஒருத்தர் உள்ளே நுழைஞ்சோம்னா நம்ம விட மாட்டோம். நீங்கள் முன்னே போகிறீங்களா அப்படின்னு. என்னால் முடியலம்மா, கால் நிற்க முடியல, எனக்கு முடியல, என்னால், நான் இப்படியே நின்று பார்த்து விடவே இல்லைங்க. நீங்கள் போங்கன்னாங்க. நான் வந்து பயந்துட்டேம்மா, இவ்வளோ ஜனத்தில் நான் விழுந்துட்டேன்னா என்னால் முடியாது, எழுந்துக்க, நான் இப்படியே இந்த வாசப்படி மேலே நின்று பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் தான் அண்டத்துக்கும் அண்டத்துக்குமா இருக்கிறாரு. ஏறி நின்று பார்த்தேன்.
நல்லா பார்த்து
என் பெருமானுடைய காட்சியை பார்த்துட்டு வந்தேன். வந்தேன். சுற்றுல வரும்போது எங்கள் கூட வந்தவங்கெல்லாம் படிக்கட்டில் ஏறி சின்ன துவாரத்து வழியாக போனாங்க. ஒரு அந்த பக்கத்தில் சைடு வழியில் போனாங்க.
அர்ச்சகர் போகிற வழி
அப்போ தான் தெரிஞ்சுது அது விஐபிங்க தரிசனம் பண்ணுற இடம். அப்புறம் நானும் என் கணவரும் போனோம். அந்த வாசலில் நிற்கிறவர் என்னை தெருத்து தெருத்துன்னு தெருத்தினார். எப்பா நீ தெருத்தாத, நான் ஒரு செகண்ட் ஆகாது, நான் ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்க மாட்டேன். எங்கள் அப்பனை இந்த ரெண்டு கண்ணால் அப்படி அப்படி பார்த்துட்டு நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னை போகவே விடலை. அப்புறம் உள்ளே இருக்கிற குருக்கள், அதுதான் இறைவனுடைய திருவருள், உள்ளே இருக்கிற குருக்கள் விடுப்பா அவங்கள அப்படின்னாரு. அதுக்கப்புறம் போய் நான் நிறைய நேரம் எடுத்துக்கல, அப்படியே எங்கள் அப்பனை பிரகதீஸ்வரரை பார்த்துட்டு கரூர் தேவருக்கு நன்றி சொல்லிட்டு வந்தேன் பாருங்க. அது என்னால் மறக்க முடியாத ஒரு அனுபவம். அவ்வளோ ஜனத்தில் நான் பார்ப்பேன்னு நினைக்கல, கூப்பிட்டு அப்படி காட்சி கொடுத்து அமிச்சார் எங்கள் அப்பனுடைய திருவருள்.
தரிசனம் ஆரத்தி காமிச்சாங்க.
இந்த மாதிரி எப்படி பாருங்க, தெல்லு நீர் அவன் நீர் என் உடல் விரும்பும் செவி அவன் அறிவு நூல் கேட்கும். சிவபெருமான் என்னெல்லாம் பார்க்குறாரு என்ன கேட்குறாருன்னு பாருங்க. மெல்லவே அவன் பேர் விளம்பும் வாய் கண்கள் விமானமே நோக்கி வெவ்வுயிர்க்கும் கிள்ளை பூம்பொதும்பில் கொஞ்சி மாம்பொழிற்கே கெழு கம்பலை செய் கீழ்கோட்டூர் சிவபெருமான வேண்டாரு.
கீழ்கோட்டூர் கீழ்கோட்டூர்
தெள்ளு நீர் அவரு சிவபெருமானாக தான் பூசிக்கிட்டு இருப்பார். நாமளும் மெதுவாக சொல்லுவோம், திருநீர் பூசி மெதுவாக ஓம் நமச்சிவாயோன்னுவோம். அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிடுவோம் கத்துறதுக்கு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு அப்படி தொட்ட உடனே வந்து பிடிச்சிப்பார். அறிவு நூல் கேட்கும் மெல்லவே அவன் பேர் விளம்பும் வாய் கண்கள் விமானமே நோக்கி வெவ்வுயிர்க்கும் கிள்ளை பூம்பொதிம்பில். அப்படி அப்படி மேலே பார்த்து கோபுரத்தை பார்த்து கத்துவோம். என்ன அழகா சொல்றார் பாருங்க. திருநுதல் விழியும் பவளவாய் இதழும் திலகமும் உடையவன் சடைமேல் புரிதரு மலரின் தாது நின்ற ஊத போய் வரும் தும்பிகள். அந்த அவருடைய அழகை வர்ணிக்கிறாரு. பவளவாயி இதழ் திலகம் வச்ச கண் நெத்தி அப்படியெல்லாம் சடையை பற்றியெல்லாம் வர்ணிக்கிறாரு. இந்த தும்பிங்கெல்லாம் அப்படி போய் வருதான், ஊதுற மாதிரி போய் போய் வருதான். அதனால தான் பழகுது மாணிக்க வாசகர் தும்பியை தூதா அனுப்பி, நீ போய் சொல்ல, என்னை வந்து கூட்டிகிட்டு போக சொல்ல, போ போதாய் து போ தும்பி போ தும்பி அப்படின்னு சொல்லி தும்பிக்கிட்ட தூது விட்டிருப்பார். அந்த மாதிரி அருமையான பாடலை பதினோரு பாடல்களை கொடுத்துருக்காரு. நாம் இப்போ ஐந்து பாடல்களை பார்த்துருக்கோம். தளிரொளி மணி பூம்பதம் சிலம்பு அலம்ப சடை விரித்து அலை ஏறி கங்கை தளிரொளி மணி நீர் திவலை முத்து அரும்பி திருமுகம் மலர்ந்து சொட்டு அட்ட கிளரொளி மணிவண்டு அரை பொழிற்பழனம் கெழுவு கம்பலை செய் கீழ்கொட்டு கீழ்கோட்டூர் வளரொளி மணி அம்பலத்துள் நின்றாடும் மைந்தன் என் மனம் கலந்தானே அப்படின்னுட்டு அருமையாக பாடுறார் பாருங்க. மைந்தன் என் மனம் கலந்தானே, அப்படி ஒரு அருமையான மைந்தன் சொல்கிறார் கருவூர் தேவர். அப்படி ஒரு அருமையாக அந்த அம்பலத்தான மணி அம்பலத்துள் நின்றாடும் மைந்தன் என் மனம் கலந்தானே, என் மகனே அப்படின்றாரா என்னன்னு சொல்கிறாருன்னு தெரியல. மைந்தன் என் மனம் கலந்தானே, சிவபெருமான் என்னுடைய மனசுக்குள்ளே வந்துட்டானே அப்படின்னு பாடுறாரு. இந்த பாடலை கேட்டு நீங்களும் சிவபெருமானுடைய திருவருளை பெறணும். அந்த அம்பலத்தானை நினச்சி, நடராஜரை நினச்சி பாடுங்க, வணங்குங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கருவூர் தேவர் திருவடிகளே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.